ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று உலக கங்காரு தினம். கங்காரு ஆஸ்திரேலியாவில் காணப்படுகின்றன. கங்காருக்கள் பாலூட்டிகள் வகுப்பில் பை உள்ள இனத்தை சேர்ந்தவை. கங்காருக்கள் தாவர வகை விலங்குகள். புற்கள் மற்றும் தாவரங்களின் இலைகள் இவற்றின் முக்கிய உணவாகும். கங்காருவின் பையின் முக்கிய பயன்பாடு அதன் குட்டிகளை பாதுகாப்பாக வளர்ப்பதற்கே ஆகும். பிறக்கும் பொழுது மிக சிறியதாக இருக்கும் குட்டிகள் தாயின் இந்த பையினுள் ஊர்ந்து சென்று தாயின் பாதுகாப்பில் வளரும். இந்த பை கங்காரு மதர் கேர் என்று அழைக்கப்படுகின்றது. நீங்கள் இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் அரிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.